சமாவாத்தி உள்ள வானங்களிலும் பூமியிலும் உள்ளவர்களை பற்றி உமது இறைவன் நன்றாக அறிந்தவன் அப்படின்னு சொல்லிவிட்டு, வலக்கது ஃபல்லல்னா பாலன் நபியின் அலா பாலின், சில நபிமார்களை சில நபிமார்களை விட நாம் சிறப்பித்திருக்கிறோம். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். முதல் ரசூலை சொன்னான், இப்ப நபியை சொல்றான். ரசூல்மார்களில் சிலரை சிலரை விட சிறப்பித்திருக்கிறோம் சொல்றான். இங்க என்ன சொல்றான்னா நபிமார்களில் என்ன ஒண்ணு, நபிமார்களில் சிலரை விட சிலரை சிறப்பித்திருக்கிறோம். அப்ப என்ன அர்த்தம்? எல்லா நபி ஈக்குவல் இல்ல. இந்த ரெண்டு வசனம் என்ன சொல்லுதுன்னா பதினேழு ஐம்பத்தஞ்சையும் ரெண்டு இருநூத்தி ஐம்பத்தி மூணு வசனங்களும் சொல்வது என்னன்னு கேட்டா நபிமார்களுக்கு மத்தியில பாரபட்சம் இருக்கிறது விளங்குது. மற்ற இதுக்கு முந்தி சொன்ன சான்றுகள் என்ன காட்டுதுன்னு கேட்டா பாரபட்சம் இல்ல அப்படி சொல்லக்கூடாதுன்னு விளங்குது. இது எப்படி நம்ம எடுத்துக்கொள்வது? ஒரு குழப்பமும் இல்லை. அதாவது நபிமார்களை பற்றி பேசும் பொழுது கம்பேர் பண்ணி பேசுறதுக்கு பாருங்க, அதுதான் கூடாது. அதாவது ரசூலுல்லாஹ்வை ஒப்பிட்டு இந்த நேரத்துல வந்து மூசா வந்து என்ன பண்ணிருப்பாரு தெரியுமா? மாட்டிருப்பாருங்கிறது. ரசூலுல்லாஹ் புகழ்றவங்க பேர்ல குகையில இருக்கும்போது மூசா நபி என்ன, ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க? லாத்தரசன் இன்னல்லாஹ மானாண்டாங்க, நம்மோடு அல்லாஹ் இருக்கிறான்னு சொன்னாங்க. மூசா நபி என்ன பண்ணாரு? கடல்ல மாட்டிக்கிட்டவன எதிரி விரட்டிட்டு வருவான, இன்ன மஐ ரப்பின்னாரு, என்னோடு என்ன இறைவன் இருக்கான்னு சொன்னாங்க. பாத்தீங்களா ரசூலுல்லாஹோட சிறப்பமான கிராங்க பேசக்கூடாது. என்னோடு என்னோடு என் இறைவன் இருக்கிறான் என்னோடு தனித்து பதில் சொன்னாராம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மோடு சொன்னாங்களாம். நம்மோடு இறைவன் இருக்கிறான் எவ்வளவு அழகா ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. மூசா நபி என்ன பண்ணிட்டாரு? சுயநலமாக என்னோடு இறைவன் இருக்கான்னு சொல்லிட்டாரு. அதனால ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லுவாங்க. சில பயான்கள்ல உலமாக்கள் பேசுவதை நம்ம பரதலே கேட்டிருக்கிறோம், புத்தகங்களில் இருக்கிறார்கள். இப்படி சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த ஒரு தடவை நம்மோடு சொன்னாலும் ஏராளமான தடவை என்னோடு சொல்லியிருக்கிறாங்க. என்னோடு என் இறைவன் இருக்கிறான்ங்கிற சொல்ல வந்து நிறைய தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்திருக்காங்க. ஒரு இடத்துல அப்படி நீங்க காட்ட முடியும். மூசா நபி நம்மோடு சொல்லி நிறைய தடவை பயன்படுத்தியிருக்கிறார். அதனால இதெல்லாம் ஒரு நேரத்தில் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள். இதை வைத்துக் கொண்டு என்ன செய்யக்கூடாது? மூசா நபி இவ்வளவு அழகா சொன்னாரு, இவரு இப்படி சொன்னாரு, இந்த மாதிரி கம்பேர் பண்ணி ஒருவரோடு ஒருவரை ஒப்பிட்டு சிறப்பிக்கிறது கூடாது. என்ன நமக்கு அனுமதி இருக்குன்னு கேட்டா, அல்லாஹுவா எந்த சிறப்பை கொடுத்ததாக Quran ல சொல்றானோ அல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக எந்த சிறப்பு ஒருவருக்கு இருக்குன்னு சொல்றாங்களோ அந்த சிறப்பை சொல்லி காட்டி இந்த சிறப்பு இவருக்கு தான் இருக்குது, இது வேற யாருக்கும் கொடுக்கல அப்படின்னு சொல்லணும். இறை தூதர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இறை தூதரும் அல்லாஹ்ட்ட இருந்து வந்த வகையை மறைக்கல. எவரால் மறைச்சாரு நீங்க சொல்லுவீங்களா? மறைக்கல. இந்த உலகத்துல ஏராளமான துன்பங்கள் அனுபவிச்சாங்களே, அதுக்காக தளர்ந்துட்டாங்கன்னு சொல்லுவீங்களா? ரசூலுல்லாஹும் தளரல, யாரும் தளரல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தளரல, ஊரு தூதரும் தளரல. வந்த வகையை மறைச்சிட்டாங்கன்னு சொல்லுவீங்களா? மறைச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. இப்ப உலகத்துக்குலாம் ரசூலுல்லாஹ் தூதரா இருக்கிறாங்கன்னு கேட்டா அல்லாஹ் ஆக்குனதால இருந்தாங்க. அந்த இடத்துல வேற ஒரு ஆள் ஆக்கியிருந்தா அவரையும் அல்லாஹ் அப்படி ஆக்கியிருப்பான். அல்லாஹ் வந்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அவனா சின்ன வட்டம் போட்டு கொடுத்தான், அதனால அதுக்குள்ள இருந்தார். மூசா நபிக்கு ஒரு சின்ன சமுதாயத்தை போட்டு கொடுத்து இதுக்குள்ள பாத்துக்கண்டா, அதுக்குள்ள பாத்துக்கிட்டாரு. ஈசா நபிக்கு ஒரு மனிஷா இதுக்குள்ள பாத்து அதுக்குள்ள பாத்துக்கிட்டாரு. இவங்களும் பெரிய வட்டத்தை எல்லாம் போட்டுட்டான். அப்ப நம்ம என்ன நினைக்கணும்? அல்லாஹ் ஒருவரை சூஸ் பண்ணி தேர்ந்தெடுக்கிறான்னு சொன்னா அவர் எல்லா வகையிலும் தகுதியா, நம்ம தகுதி மாதிரி நம்ம தேர்வு மாதிரி எடுத்துக்கிற கூடாது, கரெக்டா அல்லாஹ் தேர்வு செய்வான் அப்படின்னு எடுத்துக்கொள்ளணும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு பதிலா ஈசா நபி அல்லாஹ் அந்த இடத்துல நியமிச்சிருந்தான்னு சொன்னா அவரும் இதே மாதிரி அழகா பண்ணிருப்பார். அந்த இடத்துல மூசா நபியை உலக நபியா அல்லாஹ் ஆக்கியிருந்தான்னு சொன்னா அவரும் இதே மாதிரி தான் பண்ணிருப்பார். அவரும் பயந்துட மாட்டாரு, அவரும் விலக மாட்டாரு, அவரும் தீய செய்து அஞ்ச மாட்டாரு, அவரும் கரெக்டா தான் பண்ணிருப்பாரு. இப்படி எந்த அல்லாஹ்வுடைய செலக்ஷன் சோட நம்புறப்ப இல்லைங்க. பாகுபாடு காட்டினீங்கன்னா தகுதி இல்லாத திறந்துட்டான்னு வந்துடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாரும் தகுதியானவர்களா இருந்தார்கள், அதை நம்ம நம்பணும். அந்த பாரபட்சம் காட்டக்கூடாது. எல்லா தூதர்களுமே வகியைத்தான் சொன்னார்கள், வந்த வகியை மறைக்கல, சொல்லும் போது ஏற்படக்கூடிய இன்னல்களுக்காக வேண்டி வளைஞ்சிடல, மார்க்கத்தை காவு கொடுத்துடல, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணல, காம்ப்ரமைஸ் கொள்கையில காம்ப்ரமைஸ் வச்சுக்கிறல அப்படிங்கிற மாதிரி கொள்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா நபியும் ஒரே மாதிரி தான். யாரும் அவங்களுக்கு கொடுத்த ஏரியாவோட கரெக்டா பண்ணிட்டு போயிட்டாங்க. ஒரு ஆளு சின்ன பாண்டிச்சேரி முதலமைச்சர் பாண்டிச்சேரி மட்டும் பாப்பாரு, தமிழ்நாடு முதலமைச்சர் பாப்பாரு, பாண்டிச்சேரி சின்ன அதுக்கு என்ன பண்றது, அவர் கொடுத்தது அவ்வளவுதான். பாண்டிச்சேரி முதலமைச்சர் கூட நம்ம மெட்ராஸ்ல பாதி கூட இருக்காது, அதுக்கு ஒரு அது ஒரு மாநிலம், அதுக்கு ஒரு முதலமைச்சர் கூட, Tamil Nadu அதோட பெருசா இருக்குது. அப்ப வந்து இது இது மாதிரி உள்ளதுதான். அந்த மாதிரி எல்லாம் நியமிச்சு விட்டா அவரு அந்த வேலையை அவர் கரெக்டா செஞ்சாரு வரும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளணும். நபிமார்கள் பத்தி இந்த மாதிரி பாரபட்சம் பண்ணக்கூடாது. கம்பேர் பண்ணி எந்த காலம் பேசக்கூடாது. எந்த நபி பேசுறா இருந்தாலும் ஈசா நபிக்கு இந்த சிறப்பை கொடுத்தான்னு நிறுத்திக்கணும். நபிகள் நாயகத்துக்கு இந்த சிறப்பை கொடுத்தான், அதாவது நபிகள் நாயகத்துக்கு கொடுத்த எத்தனையோ சிறப்புகள் மற்ற நபி கொடுக்கல, மற்ற நபி கொடுத்த எத்தனையோ சிறப்புகள் நபிகள் நாயகத்துக்கு கொடுக்கல. எல்லா சிறப்பும் உங்களுக்கு தான் நினைக்க கூடாது. இப்ப தந்தை இல்லாமல் பிறக்குதல் என்று எவ்வளவு பெரிய சிறப்பு! அதான் மனித விந்தை அவருக்கு இல்லை இல்ல, அது ஒரு எக்ஸ்ட்ராவான ஒரு தூய்மை தானங்க. விந்துல இருந்து பிறக்கிறதை விட ஒரு எக்ஸ்ட்ராவான மூலப்பொருளை பெட்டியில தூய்மையா போயிருதுல, அப்படியான தூய்மையில அவர் பிறந்திருக்காருன்னு சிறப்பு ரசூலுல்லாஹ் கொண்டா வேற யார் அதை கொடுத்தா இல்ல அவ்வளவுதான். அதை அவரு கொடுத்தா நம்பிட்டு போங்க, அதுக்காக வேண்டி இவருக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. இவங்க யாரும் ஒண்ணு கொடுத்தா உலகத்துக்கு நபி ஆக்கினா அந்த சிறப்பு சொல்லிட்டு போக வேண்டியதான். இவங்களுக்கு என்ன பண்ண உலகளாவிய மார்க்கத்தை ஆக்கினா கேமரா வரைக்கும் அவங்களுடைய வேதத்தை பாதுகாத்து வச்சா அது மாதிரி எவ்வளவு சிறப்புகள் இவங்களுக்கு இருக்கிறது. இப்படி நம்ம சொல்வதற்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கிறது. இப்படி எடுத்துக்கொண்டோமே ஆனால் பாருங்களேன், Quran ல சொல்றான், குல் சதக்கல்லா ஃபத்தபியூ மில்லத்த இப்ராஹிம் ஹனீஃபா. அல்லாஹ் உண்மையை சொல்லிவிட்டான், இப்ராஹிம் மார்க்கத்தை நீங்க பின்பற்றுங்கிறான். இப்ப என்ன வழங்குது? இப்ராஹிம் தான் நம்ம நபிகள் நாயகத்துக்கு முன்மாதிரி வழிகாட்டின்னு வழங்குது. இந்த சிறப்பை ஒத்துக்கணும். நபிகள் நாயகமே யாரை தான் ஃபாலோ பண்ணணும்? இப்ராஹிம் நபியை தான் பின்பற்றணும். அது விளங்குது. நம்மளை கூட தொழுகையில நீங்க துவா செய்றீங்க, என்ன துவா செய்றீங்க? அத்தஹியாத்துல ஸலவாத்து செய்றீங்கல்ல, ஸலவாத்துல துவா தானே, என்ன துவா செய்றீங்க? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். இது என்ன அர்த்தம்? தொழுகைக்குள்ள இருந்து கொண்டு நம்ம இந்த பிரார்த்தனை பண்றோம், இறைவா நீ முகமது நபிக்கு அருள் புரிவாயாக. இதுக்கு அர்த்தம் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின், முகமது நபிக்கு நீ அருள் புரிவாயாக, வ அலா ஆலி முஹம்மதின், முகமது நபியுடைய குடும்பத்தாருக்கு அருள் புரிவாயாக. எது மாதிரி அருள் புரியணும் தெரியுமா? கமா ஸல்லைத அலா இப்ராஹிம், இப்ராஹிம் நபிக்கு நீ அருள் புரிந்த மாதிரி எங்களுக்கு மண்ணுன்னு கேட்கிறோம். இது யாருக்கு கூட? இப்ப இந்த விஷயத்துல இப்ராஹிம் நபி மிஞ்சி போயிட்டாரு. நபிகள் நாயகத்துக்கு கேட்கிற துவாவை எப்படி கேட்கிறோம்னு கேட்டா, இப்ராஹிம் நபிக்கு எவ்வளவு அருள் புரிஞ்ச, அவருக்கு பண்ண அருள் யாருக்கு கொடுக்கலைங்க. அவருடைய ஒவ்வொரு செயலையும் நமக்கு மார்க்கமா போயிட்டாங்க அல்ல.
அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், இப்ராஹிம் நபி பொறுத்த வரைக்கும் அவர் கட்டின காபால ஹஜ் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அவருடைய பிள்ளைக்காக வந்து தோன்றின ஜம்ஜம் நீர் புனித நீராக இன்னைக்கு முஸ்லீம்களால் கருதப்படுகிறது. அவருடைய போய் சைத்தான கல்ல எறிஞ்சாருங்கிறத நம்மளுமே அல்லாஹ் என்ன செய்யறான், சைத்தான பார்க்காமயே கல்ல எறிந்து சொல்றான். அவர் முன்னாடி ரெண்டு மலைக்கு மத்தியில ஓடினதுக்காக நீனு ஓடுங்கிறான் அல்ல. அவர் எப்படி கேரண்டி அல்ல அந்த அந்தஸ்து கிரேடு கொடுத்துருக்கான்னு பாருங்க. சபா மருவாக்கு மத்தியில அந்த அம்மா ஓடுனுச்சு அவருடைய மனைவி, அதுக்காக நீனு ஓடு நம்மள. அப்ப எவ்வளவு ஒரு கிருபன் பாருங்க. அவருடைய ஒவ்வொரு காரியத்தையும் நமக்கு வந்து மார்க்கமாக்கி வச்சுட்டாங்க. அவர் பிள்ளையாருக்கு போய் கடைசியில் ஒரு ஆட்டை கொடுத்தான்ல நரபலியை தடுக்கிறதுக்காக வேண்டி நம்மளே யாருக்கு சொல்றாங்க. அதே மாதிரி அவருடைய ஒவ்வொரு சுன்னத்தையும் நமக்கு மார்க்கமாக்கி வச்சிருக்காங்க. அப்ப இப்ராஹிம் நபி அவர்கள் ரொம்ப சிறந்தவர்கள்ங்கிறத இந்த மாதிரி சிறப்பு அவர்களுக்கு இருக்கிறது. இத்தகல்லாஹ் இப்ராஹிம கலீலா, இப்ராஹிம வந்து அல்லாஹ் வந்து உற்ற நண்பராக உற்ற தோழராக ஆக்கிவிட்டான் என்றெல்லாம் நம்ம வந்து Quran ல பாக்குறோம். அப்ப இதெல்லாம் எதுக்கு நம்ம சொல்றோம்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மற்ற நபிமார்களும் என்னன்னா எல்லாரும் சமமான முறையில் தான் பணியாற்றினார்கள். யாரும் அல்லாஹ்வுக்கு எந்த குறையும் வைக்கல, யாரும் அல்லாஹ்வுக்கு எந்த துரோகமும் செய்யல, எல்லாம் ஈக்குவல்னு சொல்லணும். அதே நேரத்தில் ஒருவருடைய சிறப்பை சொல்லும் பொழுது கம்பேர் பண்ணி சொல்லிடக்கூடாது. என்ன பெரிய ஈசா நிப்பாரா கேட்கக்கூடாது. அவர் கிறிஸ்தவர்கள் ஈசா நபின்னு சொன்னாலும் அவங்களும் அல்லாஹ்வுடைய தூதர். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே மரியாதை இதயத்தில் இருக்கணும். அவங்க வந்து கடவுள் மகன் சொல்லியிருக்கலாம், அவங்க தப்பா சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க கடவுள் மகன் சொல்றதுக்காக உங்களுக்கு ஈசா நபி மேல வெறுப்பு வரக்கூடாது. ஈசா நபி யாரு? அவரும் இறைவனாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தூதர். அவரை விளங்காம அல்லாஹ்வுடைய கடவுளுடைய குமாரன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க குமாரன் சொன்னதுனால அவர் குறை செஞ்சாரா? அவர் தூது தூதர் குறை வச்சுட்டு போயிட்டாரா? அப்படி யோசிச்சு பார்க்கணும். அதனால ஈசா நபியோடவோ மூசா நபியோடவோ யூனுஸ் நபியோடவோ இப்ராஹிம் நபியோடவோ எந்த நபியோடவோ நபிகள் நாயகத்தை ஒப்பிட்டு பார்த்து உங்களை ஏதாவது காப்பு பொறுமையில உங்களை அடிக்க முடியாது இப்படிலாம் பேசக்கூடாது. பொறுமையில எல்லாரும் அது மாதிரி தான் ரசூலுல்லாஹ் இல்லட்டாங்க, என்னோட யூசுப் பொறுமைன்ட்டாங்க. பாத்தீங்களா? யூசுப் நபி அவங்கள சொல்லிட்டா சொல்லிக்கிறான். அல்லாஹ் ரசூலும் சொன்ன சிறப்புகளை நாம் சொல்லலாம். என்ன நாமளாக சிறப்புகளை அல்லாஹ் சொல்றோம். என்ன சிறப்பு? மூசா நபி அல்லாஹ்வோட பேசினா அதையே சொல்லலாம். இது ரசூலுல்லாஹ் கிடைக்காத சிறப்பு அல்லாஹ் கொடுத்துட்டா. அதுக்காக உங்களுக்கு ஒண்ணும் இல்லை நினைச்சுக்க கூடாது. இவங்களுக்கு வேற சிறப்பு அல்லாஹ் கொடுத்துருக்கலாம். மக்காம மஹமூதுல அல்லாஹ் எழுப்புவோம்னு சொல்றான். அசா ரப்புக்க ஐ எபாசக மக்காம மஹமூதா, புகழுக்குரிய ஒரு இடத்தில் மறுமையில தனி அந்தஸ்து கொடுத்து அல்லாஹ் எழுப்புவாங்கிறான். இது வேற யாருக்கு அல்லாஹ் வந்து கொடுக்கல. இன்னும் ஆத்தைனா கல் கௌசர், கௌசருங்கிற ஒரு தடாகத்தை உமக்கு தந்த மாதிரி யாருக்கு அல்லாஹ் கொடுக்கல. கௌசருங்கிற தடாகத்தை தந்தோன்னு சொல்றான், மறுமையில மஸ்டர்ல கொடுப்பான். இப்படியான சில கிரேடுகள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்கன்னா அதை நாம் சொல்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு, சொல்லணும். ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த சிறப்புகளை சொல்லணும். ஆனா எப்படி சொல்லக்கூடாது? எல்லாமே உங்களை மத்தெல்லாம் மத்தன்ற கூடாது. எல்லாம் நூறு நூத்துக்கு நூறு உங்களை, பாக்கி எல்லாம் ஃபெயில்ன்ற கூடாது. எல்லாம் நூத்துக்கு நூறு, எல்லாம் நூத்தி தொண்ணூறு தான், எல்லாரும் பத்து எல்லாம் குறைச்சா வச்சுக்கலாம். நூறு சதவீதம் உள்ள ஐம்பது சிறப்பு எல்லாரும் கொடுக்கல. அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம வந்து நபிமார்களை பற்றி விளங்கிக் கொள்ள வேண்டும். இது ஒரு முக்கியமான ஒரு அடிப்படையான விஷயம். அப்ப இப்ப நபிமார்களை பற்றி கம்பேர் பண்ற விஷயத்துல அடுத்தது வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு நபி நபிமார்கள்லாம் மனிதரா வந்தார்கள்னு சொன்னோம். மனிதரா தானே வந்தாங்க, சாப்பிட்டாங்கன்னு சொல்றோம், குடும்பம் நடத்தினாங்கன்னு சொல்றோம், மற்ற மற்ற மனிதர்கள் செய்யற எல்லா வேலைகளையும் செஞ்சாங்கன்னு சொல்றோம். அப்படி ஒருத்தர் வந்துகிட்டு நான் இறை தூதர்னா எப்படி உலகம் நம்பும்? நான் எல்லா வகையிலும் உங்களை மாதிரி நான் இருந்தேன்னு சொன்னா என்னை எப்படி இறை தூதர் நம்புவாங்க? நான் இறை தூதர் சொல்றேன்னு வச்சுக்கிறேன் ஒரு பேச்சுக்கு, எல்லா வகையிலும் உங்களை மாதிரி நான் இருக்கிறேன், ஏத்துக்கிறாங்களா? இறை தூதர்னா எப்படி ஒரு மனுஷன் நம்புவான்? வானத்திலிருந்து இறங்குனியா, எங்களை மாதிரி ஒரு தாய் தந்தைக்கு பிறந்து எங்களை மாதிரி சின்ன பிள்ளையில நாங்க செய்யற வேலை நீங்க செஞ்சு எங்க கண்ணு முன்னாடி வளர்ந்து இருக்கிற, அப்ப எப்படி நாங்க உன்னை இறை தூதர் ஏத்துக்கிறது பார்ப்பாங்க இல்லையா? அதுக்காக வந்து அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா சில அற்புதங்களை நபிமார்களுக்கு கொடுத்து அனுப்புறான். நபிமார்களை நம்பும் பொழுது, நபிமார்கள் வரலாறு நம்பும் பொழுது சில அற்புதங்களை பற்றி நம்ம நம்பணும். அற்புதம் என்ன, அது எந்த அளவுக்கு செய்ய முடியும், அற்புதம் கொடுத்ததுனால அவர்களுக்கு மனிதத்தன்மை எடுத்துட்டு போயிடுச்சா, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம வந்து நாளைக்கு பார்ப்போம். இந்த இது அற்புதங்களை கூட சொல்வதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, ஒரு சகோதரர் பேர் வந்து பார்த்த சாரதிங்கிற ஒரு சகோதரர் அமெரிக்காவுல, ஆமா அமெரிக்காவில இருந்து அவர் வந்து போன் பண்ணி இந்த மாதிரி பார்த்தேன் நிகழ்ச்சி அருமையா இருக்குது, ஆனா நபிமார்கள்லாம் மனுஷனா தான் வந்தான்னு சொன்னீங்க, அப்ப மனுஷன் எப்படி நம்புவான், அத்தாட்சி இல்லாம எப்படி நம்புவான், ஆதாரம் வேணும்ல அப்படின்னு கேட்டாரு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பாருங்க அந்த நிகழ்ச்சியில வரும்போது பதில் சொல்லிடுவோம். அது எதுக்கு சொல்றேன்னு கேட்டா அந்த மாதிரியான சந்தேகங்கள் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி நாளைக்கு வந்து அந்த அற்புதங்களை பத்தின பார்வையும் பார்த்துக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் இறை தூதர்களை பத்தி வேற ஏதாவது மிச்சம் இருந்தா முடிச்சு நம்ம வரலாறுக்குள்ள இறங்கிடுவோம். சரியா? அடிப்படை தான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.